கரூர் ஸ்டாம்பேடுக்கு யார் காரணம்? A1 யாரு? A1னா அக்யூஸ் நம்பர் 1 யாரு அப்படிங்கிற பஞ்சாயத்து தான் நடந்துக்கு இருக்கு. திமுக கவர்மெண்ட் தவெக தான் முழு காரணம், தாவேக்காவுடைய பொறுப்பற்ற தன்மை தான் காரணம். எத்தனை மணிக்கு பிரச்சாரம் அப்படின்னு தவெக அறிவிச்சாங்க, ஆனால் எத்தனை மணிக்கு விஜய் வந்தார் ஸ்பாட்டுக்கு, இதனால தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு திமுக கவர்மெண்ட் விளக்கம் கொடுக்குறாங்க. தவெக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல ஏதோ சதி நடந்திருக்கு, எல்லா மாவட்டங்களுக்கும் அங்கே போய் பிரச்சாரம் பண்றோம், அங்கெல்லாம் நடக்காதது ஏன் கரூர்ல நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கத்து கேள்வி எழுப்புறாரு. அப்ப யாரு மேல தவறு அப்படிங்கிறத சிபிஐ களமிறங்கி விசாரிக்கட்டும், கோர்ட்டு விசாரணை ஆணையம் வந்து முடிவெடுக்கட்டும். ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு A1 என்னைய பொறுத்த வரைக்கும் மீடியாக்கள் தான், தமிழக மீடியாக்களுடைய முழு பொறுப்பற்ற தன்மை தான் இந்த ஸ்டாம்பேடுக்கு காரணம். ஒரு மீடியா என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? கள நிலவரம் என்ன, இதுக்கு மேலே பொதுமக்கள் வர வேண்டாம், அங்கே கூட்டம் ஹெவியா இருக்கு, வரவங்க தண்ணீர் பாட்டில் எடுத்துட்டு வாங்க, ஏன்னா தவெக தண்ணீர் வசதிக்கு எந்த ஏற்பாடும் பண்ணல, குழந்தைகளை கூட்டிகிட்டே வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களை அலர்ட் பண்ணியிருக்கணும் ஒரு பொறுப்புள்ள மீடியா. 12 மணிக்கு வரேன்னு விஜய் சொன்னாரு, ஆனால் காலதாமதம் ஆகுது, காலதாமதம் ஆக ஆக கூட்டம் சேருது, அதனால இதோட போதும் யாரும் வராதீங்க அப்படின்னு மீடியாக்கள் தலைப்பு செய்தி போட்டிருந்தா வீட்டில் உள்ளவங்க சொல்லியிருப்பாங்க, குழந்தையை கூட்டிட்டு போகாதப்பா, ஆல்ரெடி கூட்டம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை காலையிலேயே பிள்ளைங்களை வந்து அனுப்பி வைக்கும்போது தண்ணீர் பாட்டில் எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பொதுமக்கள் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. ஆனால் மீடியாக்கள் அப்படி எந்த ஒரு செய்தியையும் போடவே இல்லை. மீடியா என்ன தெரியுமா போட்டாங்க? ஒன்னத்துக்கும் யூஸ் ஆகாத நியூஸ். விஜய் வீட்டை விட்டு புறப்பட்டார், விஜய் சென்னை விமான நிலையத்தை சேர்ந்து அடைந்தார், தனி விமானத்தில் ஏறினார், தனி விமானத்தில் இருந்து திருச்சி விமான நிலையத்துக்கு வந்தார், திருச்சியிலிருந்து நாமக்கல்ல வந்து இருக்கார், கை காட்டினார், பிளைன் கிஸ் கொடுத்தார், ஆட்டோகிராஃப் போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் முக்கியமா? இப்படி போட்டி போட்டுக்கிட்டு டிஆர்பி ரேட்டிங்காக மீடியாக்கள் இது மாதிரியான செய்திகளை வெளியிட்டது தான் ஒரு காரணமாக நான் வந்து பார்க்குறேன். சரி, இதை விடுங்க, கரூரில் நடந்த கேம்பெயினை விடுங்க. அதுக்கு முன்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விஜயுடைய கேம்பெயினில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு, முக்கியமாக மக்கள் எதிர்கொண்ட பிரச்சனை இந்த நேர மேலாண்மை பிரச்சனை. சொல்றது ஒரு நேரம், ஆனால் பிரச்சாரத்துக்கு வர்றது ஒரு நேரம். இந்த நேர மேலாண்மை பிரச்சனை எல்லா இடத்துலையும் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போ காலையிலிருந்து வெயிலில் நிற்கிறாங்க பொதுமக்கள், அவங்களுக்கு தண்ணீர் ஃபெசிலிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத மீடியாக்கள் ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கணும். ஒன்று கவர்மெண்ட்டுக்கு அந்த அழுத்தத்தை கொடுத்துருக்கணும், இல்லை அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய தாவேக்காவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கணும் மீடியாக்கள். அதை பற்றியெல்லாம் எதையுமே போடவே இல்லை.
குழந்தைகளை ஏன் கூட்டிட்டு வரீங்க அப்படிங்கிறத கூட வந்து சொன்னாங்க. அது சும்மா சும்மா உப்பு சப்பு இல்லாமல் சும்மா ஒரு சாஃப்டாக சொன்னாங்களே தவிர அதை வந்து ஒரு பிரைம் டைமில் 8 மணிக்கு ஒரு பெரிய டிபேட்டை வச்சு இவ்வளவு விதிமுறைகள் மீறப்படுது, இந்தந்த விதிமுறைகள்லாம் ஃபாலோவே பண்ணப்படலை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பேசியிருந்தா ஒருவேளை தவெக திருத்தி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மீடியாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இனி வரக்கூடிய காலங்களையாவது பொறுப்பாக செயல்படணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. மக்களுக்கு எது தேவையோ, மக்களுக்கு எது பயனா இருக்குமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. தனி மனித துதிப்பாட வேண்டாம். விஜய்க்கு தனி மனித பில்டப் எல்லாம் கொடுக்க வேண்டாம். யாருக்குமே தனி மனித பில்டப் கொடுக்க வேண்டியது மீடியாக்களுடைய வேலை கிடையாது. மாசாக வந்து இறங்கிய விஜய், ஒருத்தவங்க தம்ப்நெயில் போடுறாங்க, ஒரு பிரபலமான சேனல், மாஸ் காட்டிய விஜய், இதை தவெக தொண்டன் சொல்லணும், மீடியா சொல்லக்கூடாது. அதான் தமிழக மீடியாக்கள் தான் தமிழக மக்களுடைய சாபக்கேடுகள் அப்படிங்கிறத நான் ஒரு தடவை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.